அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி.
சூரத்துல் பகரா.
மதனியா. வசனங்கள் 286, பிரிவுகள் 40. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கருணாகரனும் காருண்யனுமான இறைவனின் பெயரால் தொடங்குகிறேன். அலிஃப் லாம் மீம். அலிஃப் லாம் மீம். அல்லாஹ் இவ்வெழுத்துக்களை பற்றி மிக அறிந்தவன். இது இறையோனின் ரகசியத்தில் ஒன்று. அனைத்து ரகசியத்தையும் அவனே அறிவான். அலிஃப் அனைத்துமாக உள்ள ஒன்றின் முதற்றரமான முழுமையாகும். அல்லாஹுவை குறிப்பதாகும். இதுதான் முதன்மையானது. லாம் லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பதாகும். இது நடுத்தரமானது. மீம் மீம் இது வுஜூதாக அனைத்துமாக உள்ளதில் முடிவான வுஜூதாகும். அலிஃப் அல்லாஹுவை குறிக்கும் முதற்றரம். லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பது இரண்டாந்தரம். மீம் ரசூல் நாயகத்தை குறிப்பதாகும். இது மூன்றாந்தரம். அலிஃப் லாம் மீம் என்பன பிரணவத்தை ராத்தை குறிப்பன. இறைவனுடைய வர்ணனைகள், செயல்கள் அனைத்துடனும் உள்ள வுஜூதை அவை குறிப்பனவாகும். அதுதான் இஸ்முல் ஆலமாகும். இதிலேதான் முஹம்மதியாவின் சூரத் வடிவம் மறைந்திருக்கிறது. அதுவேதான் தாத்தாகிய பிரணவத்தின் வடிவம். அறிவுகள் வெளியாகும் தானமான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மறைந்திருந்தார்கள். இதை அறிந்தவனே ஒழிய வேறெவனும் அறிய மாட்டான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அறிவின் தோன்றுதுறை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வாக்கியத்தை கொண்டு மட்டும் தனித்து இஸ்லாம் உண்டாகாது. அத்துடன் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதையும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஷேகுல் அக்பர். இப்படியான ஒரு புள்ளியிலிருந்தே எழுத்துகள் உருப்பெற்றன. அதுபோல் புள்ளியிலிருந்தே அலிஃபும் உருக்கொண்டது, அதுபோல் லாமும் உருக்கொண்டது, மீமும் உருக்கொண்டுள்ளது அறிவோம். ஒரே புள்ளியிலிருந்துதான் அலிஃபும் லாமும் மீமும் உருக்கொண்டுள்ளன. ஆகவே எல்லாம் ஒரு புள்ளியிலிருந்தே வெளிவந்தன. ஆகவே புள்ளியும் எழுத்துகளும் வேறுபடுவதில்லை. இதுவே தௌஹீதின் ஏகத்துவத்தின் கருத்தாகும். மனிதனும் ஒரு புள்ளி அல்லது ஒரு செடியிலிருந்தே வெளியாகியுள்ளான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.